வணக்கம். உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உன்னுடைய நண்பர் யாரோ அவரை பத்தி நீ சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட உன்னைய பத்தி நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக சொல்றதுன்னா, அப்ப ரெண்டு பேர் சேர்றப்ப நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் இருக்குது இயல்பாவே மனிதர்களுக்குள்ள. கிரகங்களுக்கு இது பொருந்துமான கிரகங்களுக்கும் இது பொருந்தும். ஒரு கிரகம் தனிச்சு நிக்கிறப்ப செய்யக்கூடிய பலன் தன்மைகள் வேற, அதே கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேர்றப்ப அது செய்யக்கூடிய தன்மை பலன் வேற. இதுல சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய ராகு கேது செயல்படக்கூடிய தத்துவம் மிகவும் அற்புதமானது. அப்படி ஒரு ஜாதக வரைபடத்துல சுப கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் பாவ கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேதுவும் சேர்ந்து நின்னா ஜோதிடத்துல கேள யோகம் அப்படின்னு பேரு. அந்த கேள யோகம் மிதுன லக்ன ஜாதகத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, குரு பகவான் இந்த ஜாதக வரைபடத்துல மிதுன லக்னத்துக்கு 7 மற்றும் 10க்கு அதிபதி, மிதுன ராசிக்கு 7 மற்றும் 10க்கு அதிபதி. இதுல மிதுன லக்ன ஜாதகமா எடுத்தோம்னா அவர் பாதகாதிபதியாக செயல்படக்கூடிய கிரகம், அதாவது கொஞ்சம் தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இருள் கிரகம் சொல்லப்படக்கூடிய ராகுவும் கேதுவும் தான் கூட இருக்கக்கூடிய கிரகம் என்ன வேலை செய்தோ என்ன வேலை கொடுக்குதோ அதை அப்படியே செய்யற கிரகம். அவர் நல்லது செய்யின்னு சொன்னார்னா இவர் நல்லது செய்வாரு, அவர் கெட்டது செய்யின்னு சொன்னார்னா இவர் கெட்டதை செய்வாரு. அப்ப இங்க மிதுன லக்ன ஜாதகத்துல குரு பாதகாதிபதியா வர்றது அப்படிங்கிறதுனால பெரும்பாலான நேரங்கள்ல நிறைய நன்மைகளை செய்யறது இல்லை. இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா, ஒரு கணக்கா சொல்லணும்னா, மிதுன லக்ன ஜாதகத்துல 5ஆம் இடத்துல குரு பகவான், அதாவது துலாம்ல இருந்தா கொஞ்சம் நல்லது செய்வார். அதே மாதிரி மிதுன லக்ன ஜாதகத்துல 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கும்பத்துல இருந்தா குரு பகவான் கொஞ்சம் நல்லது செய்வார். இதையும் பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் இடம் சனியோட வீடா இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது, சுமாரா இருக்கும். அப்ப கேள யோகத்திலையும் குருவும் கேதுவும் சேர்ந்து இருந்தாலும் அந்த யோகம் அப்படிங்கிறது மிதுன லக்னத்திலையும் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு இந்த இணைவு துலாம் அப்படிங்கிற இடத்துல இருந்ததுன்னா அது மிதுன லக்னம் மிதுன ராசி ஜாதகத்துல ஓரளவுக்கு நல்லா பலன் செய்யும். இல்ல அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் செய்யும். இதுல ஒரு சின்ன வேறுபாடு என்னன்னா, துலாம்ல இந்த இணைவு இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கையில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கை உண்டு. இதுவே இணைவு கும்பத்தில் இருந்ததுன்னா அது என்னன்னா குரு சனி கேது இணைவு அப்படிங்கிற தத்துவத்துக்குள்ள போயிருந்தனால நிறைய ஆன்மீக பயணங்களை கொடுத்துரும். அங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இறைவன் அருளால்.